வணக்கம். இந்த புதினா கீரையின் நன்மைகளை பார்ப்போம். புதினா கீரை உடலுக்கு பல நன்மைகளை புரிகிறது. அதாவது அமிலத்தன்மையெல்லாம் சரி செய்து செரிமான சக்தியை அதிகரிக்கிறது. அஜீரணம், வயிற்றுப்புசம், வாயு பிரச்சனைகள், அதேபோல் வயிற்று வலி, அதே போல் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் வயிற்று தொந்தரவுகளை புதினா கீரை சரி செய்கிறது. மேலும் வயிற்றில் உள்ள குடல் புழுக்களை எல்லாம் அகற்றுது. நைட் இரவுல புதினா கீரையை ஊற வைத்து அது காலையில அதை கொதிக்க வைத்து அதனுடன் எலுமிச்சை பழச்சாறு தேன் கலந்து சாப்பிடும் பொழுது வயிற்றில் உள்ள புழுக்கள்லாம் கரையுது. மேலும் இந்த புதினா கீரையை ஊற வைத்து 3 மணி நேரம் அதை கொதிக்க வைத்து அதை சாப்பிடும் பொழுது அஜீரணம், வயிற்று பொறுமல், வலி ஆகியவையெல்லாம் சரியாகுது. இந்த புதினா கீரை மணத்துக்காக உணவுல நம்ம ஒரு நல்ல நறுமணத்தில் இருக்கிறதெல்லாம் அதிகமாக சேர்த்துக்கிறோம். புதினா கீரை ஒரு மன மகிழ்ச்சியையும் மன அழுத்தத்தை குறைத்து மன அமைதியை தருகின்றது, ஒரு புத்தி தெளிவையும் தருகின்றது. புதினா பல் பிரச்சனைகளுக்கு ஒரு மவுத் ஃப்ரெஷ்னராக இருக்கு. இது நல்லா மென்று இந்த இலைகளை சாப்பிடும் பொழுது வாய் துர்நாற்றம்லாம் சரியாகிறது. மேலும் பல் ஈறுகள்லாம் வலிமைப்படுகின்றது. இது ஒரு வாயு புத்துணர்ச்சியை தருகின்றது. மேலும் இதை பல்பொடியாகவும் பயன்படுத்தலாம். இதை உலர வைத்து உப்புடன் கலந்து பல் துலக்கினால் பற்கள் ஒரு தூய்மை அடையும். மேலும் புதினா நுரையீரலுக்கு நன்மை செய்யுது, சளி இருமல் எல்லாம் சரியாகுது. புதினா மென்தால் ஆயில், அந்த ஆயிலை ஒரு 2 துளிகள் நீராவியில நம்ம சுவாச ஆவி பிடிக்கும் பொழுது நுரையீரலில் உள்ள கிருமிகள்லாம் சரியாகுது, ஆஸ்துமா அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகுது. மேலும் புதினா ஒரு மனமகிழ்வு அதுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குது அந்த வாசனை. மேலும் தலைவலி, தசை வலி, நரம்பு வலி இதுக்கெல்லாம் புதினா நன்மை புரிகின்றது. புதினாவின் மருத்துவ பயனில் வயிற்று தொந்தரவுகளை குறைப்பதில் ஒரு சிறப்பிடம் பெற்றுள்ளது. எனவே புதினாவை வாரம் இருமுறை சேர்த்து அதை பயன்படுத்தி நலன் பெறுவோம். நன்றி. இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.